நீங்க இருக்கும்போது இந்த கள்ளச்சாராயம்ன்றது நடந்துச்சா? நீங்க விழுப்புரம் மாவட்டத்துல ஒருங்கிணைக்கும் போது செயல்பட்ட போது அந்த பகுதியில வந்து கள்ளச்சாராயம்ன்றது செயல்பட்ட
கள்ளச்சாராயம் நடந்து அதை நாங்க எராடிகேட் பண்ணி அதை கம்ப்ளீட்டா எனக்கு பேனர்லாம் வச்சாங்க அங்க, கள்ளச்சாராயத்தை ஒழித்த கண்காணிப்பாளருக்கு நன்றின்னு சொல்லிட்டு கொடி கட்டிட்டு போவாங்க. அப்போ ஏடிஎம்கே பீரியட், ஏடிஎம்கே கொடியை கட்டிட்டு டிரான்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்ப கட்சிக்காரங்கன்னு அந்த வண்டியை நாங்க வந்து இது பண்ண மாட்டோம், செக் பண்ண மாட்டோம்னு சொல்லிட்டு அந்த மாதிரி எல்லாம் பண்ணுவாங்க. ஏன்னா எந்த அரசாங்கம் இருக்குதோ அந்த அரசாங்கம் அந்த சிஎம் படத்தையோ அந்த கட்சிக்காரங்க படத்தையோ போட்டுக்கிட்டு தான் பண்ணுவாங்க. ஏன்னா கள்ள சாராயம் ஓடிட்டு இருக்கு, நீ கவனிக்கல. இப்ப சாராயம் டாஸ்மாக் சாராயத்தை விற்கிறதா போலீஸோட வேலை. அங்க மைனஸ்ல போனா எங்களுக்கு சார்ஜ் வந்துரும், அந்த சாராயம் வித்தே ஆகணும். அப்ப என்னங்க, நல்ல சாராயம் குடிச்சுக்கிட்டு அவன் உடல் எல்லாம் கெட்டு போய் மெதுவா செத்துக்கிட்டு இருக்கிறான். அது ஸ்லோ பாய்சன், இது இமிடியேட் பாய்சன். ரெண்டுத்துக்கும் என்னங்க வித்தியாசம் இருக்குது? எங்க கம்ப்ளீட்டா டாஸ்மாக் எடுக்கலங்க. அவர் தேர்தல் அறிக்கையில சிஎம் சொன்ன மாதிரி ஒரு சொட்டு சாராயம் இருக்காதுன்னு சொன்னார்ல, இன்னமும் எடுக்கவே இல்லையே. டாஸ்மாக் எல்லாம் க்ளோஸ் பண்ணுங்க, அப்பதான் எது அப்ப விஷச்சாராயம் கள்ள சாராயம் விற்கிறான்னு சொல்லிட்டு நாங்க ஈஸியா கேட்ச் பண்ண முடியும். காவல்துறை வந்துட்டு எங்கேயாச்சும் ஒரு பேட்டி கொடுத்து எனக்கு இந்த கஷ்டம் இருக்குன்னு யார்ட்டாச்சும் சொல்ல முடியுமா? அவங்களுக்கு அந்த அதிகாரம் இருக்குதா? இப்ப என்டையர் வந்து டிஸ்ட்ரிக்ட்டுக்கு ஒரே ஒரு டிஎஸ்பி தான் இருக்கிறாரு. இந்த ஏரியா ஃபுல்லா என்ன கள்ளச்சாராயம் இல்ல விஷச்சாராயம் நடந்தாலும் இன்னைக்கு அவர் சஸ்பெண்ட் பண்ணப்படுறார். அவர் அந்த ஒரு டிஎஸ்பி தான் இருக்காங்க. அதுக்கு பிறகு அவங்கள்ட்ட எத்தனை யூனிட்னு தெரியாது. ஏன்னா இது புதிய வந்துட்டு டிஸ்ட்ரிக்ட், இது இல்ல எத்தனை யூனிட், ஒரு யூனிட்டுக்கு ஒரு இன்ஸ்பெக்டர், ஒரு எஸ்ஐ, 10 police இருக்கிறாங்க. கல்வராயன் ஹில்ஸ் 190 வில்லேஜ் இருக்குது. அது வந்து காடு மலை, அங்க சாராயம் பரம்பரையா காய்ச்சிட்டே இருப்பாங்க. இன்னைக்கு அன்னைக்கு மலையில ஏறுறாங்கன்னு சொன்னா அடுத்த சாயங்காலம் தான் இறங்க முடியும்.
ம்.
இப்ப நாங்க ஏறதுக்குள்ளேயே அவங்க இறங்கிடுவாங்க கீழே. அந்த கள்ளச்சாராய ஊரால நாங்க அழிக்க தான் முடியும். ஏன் சிஎம் சொன்னார்ல மது ஒண்ணுமே இருக்காதுன்னு சொல்லிட்டு, அப்ப அவர் இந்நேரம் டாஸ்மாக் மூடி இருக்கணும்ல, அப்ப அவர் குறைபாடு இல்லையா? அவர் மக்களால ஓட்டு போட்டு தானே தேர்ந்தெடுக்கிறாரு. ஒண்ணும் எக்ஸாமினேஷன் எழுதி வரலையே. நான் இதெல்லாம் உங்களுக்கு பண்றேன், நல்லது பண்றேன்னு சொல்லிட்டு தானே மக்களை பாதுகாப்பாருன்னு சொல்லிட்டு தானே ஓட்டு போடுறாங்க. அவரோட வேலை இல்லையா அது? நம்ம தமிழ் ஆண்கள் உயிரோட இருக்கணும், நல்ல குடும்ப தலைவனா இருக்கணும், அந்த குடும்பம் அமைதியா இருக்கணும் தமிழக மக்கள்னு சொன்னா கம்ப்ளீட்டா அந்த சாராயம் இருக்கவே கூடாது. அதுக்கு ஃபர்ஸ்ட் இன்சிடென்ட் இந்த கவர்மெண்ட்ல சிஎம் விட்ட அறிக்கை சாராயம் இருக்காதுன்னு சொன்னாரு. மரக்காணம் டெத் வந்துருச்சு, விஷ சாராயம் இந்த டெத் இருக்குது. ரெண்டாவது இது
ஸோ ஒரு ஸ்ட்ரிக்டாக சிவியரா ஆக்ஷன் எடுத்திருந்தா இந்த மாதிரியான செயல் வந்து நடந்திருக்காது இல்லைங்களா?
என்ன சிவியர் ஆக்ஷன், என்ன தண்டனை? நாங்க கேஸ் தான் போடுவோம். கேஸ் போட்டா 50 லிட்டர் வச்சிருக்கான், 100 லிட்டர் வச்சிருக்கான், பெயில்ல வந்துருவானே. அவன் ஓன் பெயிலையும் வரலாம், கோர்ட் பெயிலையும் வரலாம், ஸ்டேஷன் பெயிலையும் வந்துடலாமே. அப்ப திரும்ப திரும்ப வித்துக்கிட்டு இருப்பான். அவன் போனா அவன் மனைவி விற்பான், அவனோட குழந்தைங்க வித்துட்டு இருப்பான், அவன் தம்பி விற்பான், எல்லாரும் தான் விற்பான். அதுதான் அவன் ப்ரொஃபஷனலா பண்ணிட்டு இருக்கிறானே.
TN news நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் அனுஷியா டெய்சி, ADSP ஓய்வு பெற்றவர். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
இப்போ கள்ளக்குறிச்சி சம்பவத்தை பார்த்துருப்பீங்க. ஸோ ஒரு மிகப்பெரிய ஒரு சம்பவம் வந்து தமிழ்நாட்டில் ஏறி இருக்கு. இப்போ இந்த விபத்து குறித்து நீங்க எப்படி பாக்குறீங்க மேம்?
இந்த விபத்து குறித்து மிகவும் மனவேதனையாக இருக்கிறது. ஆக்சுவலி நான் வந்து விழுப்புரம் மாவட்டத்தில் அந்த கள்ளக்குறிச்சி ஒருங்கிணைந்த மாவட்டமாக இருக்கும் பொழுது நான் அங்கே வந்துட்டு ADSP head குவார்ட்டர்ஸாக 3 ஆண்டுகள் வேலை பார்த்துருக்கிறேன். 2016லேருந்து 18 வரையும் அங்கேருந்து தான் வேலை பார்த்தேன். அங்கேருந்து தான் நான் ஓய்வு பெற்றேன். அதனால் அந்த மக்கள் ஒரு ஏழ்மையான அந்த கிராமத்தில் சூழ்நிலையில் வாழக்கூடிய அந்த பரிதாபமான மக்கள் இப்படி வந்து இந்த விஷச்சாராயத்துக்கு மடிந்து கொண்டிருக்கிறத பார்த்தா அதில் சொல்ல முடியாத ஒரு துயரம் வேதனை இருக்குது எனக்கு. ஏன்னா நான் அந்த டிஸ்ட்ரிக்டில் ஒர்க் பண்ணேன். அந்த மக்கள் என்னை ரொம்ப நேசித்தாங்க. அதனால் அது எனக்கு மன வருத்தம் தான்.
ஓகே, முன்னதாக வந்து மதுவிலக்கு பிறையில பணிபுரிஞ்சிருக்கீங்க மேம். அந்த பவர் வந்து எப்படி இருக்கும் மேம்? ஏன்னா சட்ட ஒழுங்கு காவல்துறை என்ன சொல்றாங்கன்னா அவங்க வந்து தவறிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. இவங்க வந்துட்டு இந்த மாதிரி மாத்தி மாத்தி பழி சுமத்துறது எப்படி பாக்குறீங்க?
இல்ல, ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி வந்து பழி சுமத்தவே வேண்டாம்.
ம்.
ஏன்னா போலீஸ்க்கு வந்துட்டு மட்டும்தான் இதுக்கு வந்து police மட்டும்தான் இதுக்கு பொறுப்பு அப்படின்னு சொல்லவே முடியாது.
ம்.
இது எல்லா துறைகளுக்கும் பொறுப்பு இருக்குது, ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்குது.
ம்.
என்னன்னா இது பொதுமக்களுக்கும் பொறுப்பு இருக்குது. ஏன்னா பொதுமக்கள் வந்துட்டு போலீஸுக்கு ஒரு சாட்சியம் கொடுக்க முன் வர மாட்டாங்க, இல்லை ஒரு தகவல் கொடுக்க முன் வரவே மாட்டாங்க. ஃபர்ஸ்ட் பொதுமக்கள் வந்துட்டு நிச்சயமா இதுக்கு தகவல் கொடுத்திருந்தாங்க அப்படின்னு சொன்னா நிச்சயமா அந்த கள்ள சாராயத்தை ஒழிக்க முடியும் போலீஸால.
இல்ல, தகவல் கொடுத்ததுனால அந்த மக்களுக்கான அந்த அடுத்த கட்ட நடவடிக்கை எப்படி மேம் இருக்கும்? பாதுகாப்புன்றது இருக்குமா?
இல்ல, எதுக்காக நான் சொல்ல வரேன், ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் நான் சொல்றேன்.
ம்.
இன்னைக்கு வந்துட்டு அங்க இருக்கக்கூடிய வார்டு மெம்பர் என்ன பண்ணிட்டு இருக்காரு? அவரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர், மக்களை பாதுகாக்கிறது அவரோட வேலை இல்லையா?
ம். ம்.
அவர் வந்துட்டு ஒரு பெட்டிஷன் கொடுக்க முடியாதா? இல்ல அங்க இருக்கக்கூடிய ஒரு மீனியல் வந்துட்டு ஒரு பெட்டிஷன் கொடுக்க முடியாதா?
ம்.
இல்ல அங்க இருக்கக்கூடிய ஒரு விஏஓ ஒரு டெட் பாடி ஒரு செத்து கிடக்குன்னா அவர் தானே வந்துட்டு அன்னோன் பாடி கிடக்குன்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணுவாரு.
ம்.
அப்ப அவர் வந்துட்டு கம்ப்ளைண்ட் பண்ண முடியாதா? இப்ப அந்த அங்க எத்தனை அதிகாரிகள் இருக்கிறாங்க? இப்ப police ஸ்டேஷன்ல police இருக்காங்க, இல்ல ரெய்டு போறாங்க ஃப்ரீக்வெண்டா, ரைட்.
ம்.
ஆனா அதை பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய பொதுமக்கள் பாதிக்கப்பட்ட தன்னோட கணவர் டெய்லி குடிக்கிறாரு, குடிச்சிட்டு வந்து அடிக்கிறாருன்னு சொல்லக்கூடிய பொதுமக்கள் ஒன்று சேர்ந்து தகவல் கொடுக்கலாம்.
ம். ம்.
இப்போ ஒருத்தர் வந்துட்டு தனியா வந்துட்டு பாதிக்கப்படலை, இப்போ எல்லாம் ஒட்டுமொத்தம் ஒரே ஒருத்தர் தான் விற்கிறாரு.
ம். ம்.
ஒருத்தர் விஷச்சாராயம் வித்து தான் இவ்வளவு பேர் செத்துட்டு இருக்கிறாங்க. அந்த ஒருத்தரை வந்துட்டு அந்த ஊர்ல இருக்கிறவங்க கண்ட்ரோல் பண்ண முடியாதா? இல்ல அந்த பெண்கள் வந்துட்டு தகவல் கொடுக்க முடியாதா?
ம்.
இப்படி ஒரு கள்ள சாராயம் நடக்குதுன்னு தகவல் கொடுக்க முன் வர மாட்டாங்க. ஏன்னா பயம்,
இல்ல, தகவல் கொடுத்தாங்கன்னா அதான் அவங்களுக்கு அந்த பயம்ன்றதுக்கு அடுத்ததான் அவங்களுக்கான அந்த பாதுகாப்புன்றது அந்த இடத்துல ஒரு கேள்விக்குறியா தானே மேம் இருக்கு.
அந்த பாதுகாப்பு கேள்விக்குறிதான்.
ம்.
ஆனாலும் தன்னோட வீட்டுல வந்துட்டு ஒரு மர்டர் நடக்கும்போது சாட்சி சொல்றதுக்கு இப்போ முன் வர்றாங்கல்ல, அப்ப என்ன பாதுகாப்பு இருக்குது? இப்படி இப்போ அது எதுக்காக நம்ம சொல்றோம்னா, ஒரு டிபார்ட்மெண்ட் போலீஸை மட்டுமே வந்துட்டு குற்றம் சாட்டுனா அதுல எந்த விதத்துல நியாயம் இருக்குது சொல்லுங்க? இப்போ ஏன் அங்க இருக்கக்கூடிய ஊராட்சி மன்ற தலைவர் இல்லையா, கவுன்சிலர் இல்லையா, அங்க எம்எல்ஏ கிடையாதா, இல்ல வார்டு மெம்பர் கிடையாதா? அவங்களாம் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க தானே. அவங்களுக்கு மக்களுக்கு பாதுகாக்கணும். இல்ல ஒரு பெட்டிஷன் போய் கொடுத்து இப்படி சாராயம் இங்க கள்ளச்சாராயம் போயிட்டு இருக்குது, அதை நீங்க தடை பண்ணணும்னு சொல்லிட்டு ஏன் அங்க எஸ்பி இருக்கிறாங்க, டிஎஸ்பி இருக்கிறாங்க, இன்ஸ்பெக்டர்ஸ் இருக்காங்க, ஸ்டேஷன் இருக்குது, இப்போ எத்தனை மேல் அதிகாரிகள் இருக்காங்க, கீழ் அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கலன்னாலும் அவங்க கொடுக்க கூடாது, அவங்களுக்கு பொறுப்பே கிடையாதா? காவல்துறை மட்டும்தான் வந்துட்டு இதுல பொறுப்பா? இந்த ரெண்டு காவல்துறையில வந்துட்டு எத்தனை குறைபாடுகள் இருக்குன்னு யாருக்காச்சும் தெரியுமா? காவல்துறை வந்துட்டு எங்கேயாச்சும் ஒரு பேட்டி கொடுத்து எனக்கு இந்த கஷ்டம் இருக்குன்னு யார்ட்டாச்சும் சொல்ல முடியுமா? அவங்களுக்கு அந்த அதிகாரம் இருக்குதா? ஒரு காவல்துறையில நீங்க காவல்துறை சொல்றீங்க, காவல்துறைனா என்ன? இப்போ ப்ரொஹிபிஷன் என்ஃபோர்ஸ்மெண்ட் விங்குன்னு இருக்குது, அதுக்கு ஒரு ADSP டிஸ்ட்ரிக்ட் லெவல்ல ஒரு ADSP இருக்காங்க. அது அந்த ADSP போஸ்ட் இப்போ அபாலிஷ் பண்ணிட்டாங்க. ஏன்னா நான் விழுப்புரம் நாகை மாவட்டத்துல நான் ADSP இருந்தேன் ப்ரொஹிபிஷன், இப்போ அந்த போஸ்ட் அபாலிஷ் பண்ணிட்டாங்க. இப்போ என்டையர் வந்து டிஸ்ட்ரிக்ட்டுக்கும் ஒரே ஒரு டிஎஸ்பி தான் இருக்கிறாரு. அந்த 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 ஏரியா ஃபுல்லா என்ன கள்ளச்சாராயம் இல்ல விஷச்சாராயம் நடந்தாலும் இன்னைக்கு அவர் சஸ்பெண்ட் பண்ணப்படுறார். அவர் அந்த ஒரு டிஎஸ்பி தான் இருக்காங்க. அதுக்கு பிறகு அவங்கள்ட்ட எத்தனை யூனிட்னு தெரியாது. ஏன்னா இது புதிய வந்துட்டு டிஸ்ட்ரிக்ட் இது, இல்ல எத்தனை யூனிட், ஒரு யூனிட்டுக்கு ஒரு இன்ஸ்பெக்டர், ஒரு எஸ்ஐ, 10 police இருக்கிறாங்க. அந்த 10 போலீஸ்ல ஒருத்தர் வந்துட்டு ரைட்டரா உட்காருவாங்க ஸ்டேஷன் எல்லா எழுத்து வேலைக்கும், ஒருத்தர் கம்ப்யூட்டர் பிசி, அவர் வந்துட்டு எல்லா எஃப்ஐஆர் எல்லாத்தையும் ஃபீட் பண்றதுக்கு அவர் இருப்பார். ஒருத்தர் கோர்ட்டு போயிடுவாங்க, கோர்ட் அட்டன் பண்ணணும் போட்ட வழக்குகளை. ஒருத்தர் சிக்கா இருப்பாரு, இல்ல ஒருத்தர் லீவ்ல இருப்பாரு. மித்த 6 பேர் இருப்பாங்க. அந்த 6 பேருக்கு எவ்வளவு தெரியுமா லிமிட் இருக்கு? கல்வராயன் ஹில்ஸ் 190 வில்லேஜ் இருக்குது. அது வந்து காடு மலை, அங்க சாராயம் பரம்பரையா காய்ச்சிட்டே இருப்பாங்க. இன்னைக்கு அன்னைக்கு மலையில ஏறுறாங்கன்னு சொன்னா அடுத்த சாயங்காலம் தான் இறங்க முடியும். இப்ப நாங்க ஏறதுக்குள்ளேயே அவங்க இறங்கிடுவாங்க கீழே. அந்த கள்ளச்சாராய ஊரால நாங்க அழிக்க தான் முடியும், அக்யூஸ்ட பிடிக்கவே முடியும். போலீஸ்க்கும் police ஸ்டேஷன் லிமிட்னா ஒரு police ஸ்டேஷனுக்கு 30 வில்லேஜ் இருக்கு, 5 police ஸ்டேஷன் லிமிட் வருது இவங்களுக்கு. இந்த 6 போலீஸை வச்சுட்டு அந்த இன்ஸ்பெக்டர் இல்ல அந்த எஸ்ஐ என்ன வேலை பண்ண முடியும், எவ்வளவு ரெய்டு பண்ண முடியும்? இப்போ இன்னொன்னு என்னன்னு தெரியுங்களா? இன்னைக்கு இப்ப எலெக்ஷன் நடந்துச்சு. இந்த எலெக்ஷன்ல எல்லா டியூட்டிக்கும் எடுத்துப்பாங்க. விவிஐபிஸ், விஐபிஸ் அனைத்து பந்தோபஸ்துக்கும் இவங்க போகணும். ப்ரொஹிபிஷன் என்ஃபோர்ஸ்மெண்ட் விங்கு போலீஸ ப்ரொஹிபிஷன் என்ஃபோர்ஸ்மெண்ட் விங்க அவங்க பந்தோபஸ்து டியூட்டிக்கு எடுத்துப்பாங்க. கடந்த 3 மாசமா அவங்க பந்தோபஸ்து டியூட்டியில் தான் இருந்திருக்காங்க. எலெக்ஷன், கவுண்டிங், ரிசல்ட், இப்படி அதுக்கு பந்தோபஸ்து கம்ப்ளீட்டா போயிட்டா கரெக்டா கள்ள சாராய வியாபாரிகளுக்கு நல்ல சாதகமா இருக்கும். ஏன்னா எனக்கு தெரியும், நான் 2014 போய் ரிப்போர்ட் பண்ணும்பொழுது அப்ப எம்பி எலெக்ஷன் நடந்துச்சு. 2 மாசம் நான் ரைடு அடிக்கவே முடியல. என்னை ADGP கேள்வி கேட்டாங்க. ஏன்னா கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், கரூர், தஞ்சாவூர், திருச்சி அத்தனை விஐபிஸ்க்கும் நான் பந்தோபஸ்து போயிருக்கிறேன். அப்ப எங்க ரெய்டு அடிக்க முடியும்? அது கள்ளசார வியாபாரிகளுக்கு வந்து ரொம்ப சாதகமா போச்சு.
ஸோ உங்களுக்கு கீழே இருக்கவங்களை அடுத்தது அதுக்கான பணிகள்.
இன்னைக்கு அதுதான் நடந்திருக்கு கள்ளக்குறிச்சியில. இன்னைக்கு கம்ப்ளீட் எலெக்ஷன்ல நிச்சயமா கள்ளசார வியாபாரிகள் இந்த police பிரசன்ஸ் இல்லைங்கிறதுக்காக சீக்கிரமா விற்கணுங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி விஷச்சாராயத்தெல்லாம் விஷத்தெல்லாம் கலந்து மெத்தனால் போன்ற விஷத்தெல்லாம் கலந்து சீக்கிரமா பணம் சம்பாதிக்க போலீஸோட கண்காணிப்பு இல்ல, ரெய்டு இல்லைங்கிறதுக்காக தான் அவங்களுடைய இந்த ஆக்டிவிட்டிஸ் ஜாஸ்தியா இருந்திருக்கு. அது பெரிய ஒரு காரணம். அதனால ஷார்டேஜ் ஆஃப் police இருக்குது, நல்ல வாகனம் கிடையாது. இப்ப மது கடத்துறவனுக்கு நல்ல ஸ்பீடா போற வெஹிக்கிள் வச்சிருப்பான், அப் டு டேட். அதை ஃபாலோ பண்ற அளவுக்கு எங்கள்கிட்ட வெஹிக்கிள் இருக்காது. எல்லாம் பழைய வெஹிக்கிள், ஓட்ட வெஹிக்கிள் அப்படி இருக்கும். அதே மாதிரி இன்னைக்கு விழுப்புரம், கடலூர், நாகப்பட்டினம் இந்த மாவட்டத்துக்கு ஃப்ரீ சப்ளை ஆஃப் இல்லிசிட் அரக்கு எப்படி வருதுன்னா பாண்டிச்சேரியில இருந்து வரும். ஏன்னா பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த மாவட்டங்கள் ஈஸியா வந்துட்டு கடத்தல் பண்ணுவாங்க, டிரான்ஸ்போர்ட் பண்ணுவாங்க. பாண்டிச்சேரி சரக்கு வரும், அந்த அங்கிருந்து வேற என்ன வேணாலும் கடத்தலாம், எடுத்துட்டு வந்துறதுக்கு ஈஸியா இருக்கும், விற்கிறதுக்கு ஈஸியா இருக்கும்.
இல்ல எப்படி மேம் அரசு மதுபானங்களை கொண்டு வரும்போதே வந்து பல ரூல்ஸ்ல வந்துட்டு போட்டு பிடிச்சிட்டு இருக்காங்க. இதை வந்துட்டு எப்படி மேம் ஃப்ரீயா கொண்டு இருக்க முடியும்?
அதுதான் நான் சொல்றேனே, ஷார்டேஜ் ஆஃப் police இருக்குது, வேற மித்த டியூட்டிஸ்க்கு வந்துட்டு யூஸ் பண்ணிக்கிறாங்க போலீஸ. அப்ப police பிரசன்ஸ் இல்லாத போது தானே இது நடந்துட்டு இருக்குது. police பிரசன்ஸ் இருக்கும்போது இவ்வளவு பேர் வந்துட்டு கள்ள சாராயத்தை விட்டு அவங்க இறந்து போறாங்க, இல்லாட்டா தங்களோட டியூட்டி எல்லாம் போட்டு வேலையெல்லாம் போட்டுன்னு சொல்லிட்டா police பார்த்துட்டு இருப்பாங்க. அப்படி கிடையாது. அவங்களை எப்படி வேலை வாங்க முடியும்? எவ்வளவு நீங்க இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்குது, எவ்வளவு நீங்க ஸ்ட்ரென்த் கொடுத்துருக்கீங்க, அதையே பார்க்காம அவன் மனுஷனா என்ன 6 police வச்சுக்கிட்டு எத்தனை வில்லேஜஸ் கவர் பண்ண முடியும்? எந்த மூலையில சாராயம் விற்கிறான்? என்ன பப்ளிக்காவா விற்கிறான் கள்ள சாராயம்? எந்த காடு மலை எங்கெல்லாம் கொண்டு போய் விற்கிறான்? அத்தனையும் கவர் பண்ற அளவுக்கு நம்ம என்ன ட்ரூன் கேமரா வச்சுட்டா police வேலை பண்றாங்க? அவங்களோட குறைபாடுகள் என்ன, அவங்களுக்கு என்ன கஷ்டங்கள் யாருமே கேட்கவே இல்லையே. police police போலீஸ்னா மித்த டிபார்ட்மெண்ட்லாம் என்ன பண்ணுது? ஏன் ரெவன்யூ விஓ எங்க போனாரு? ஏன் அந்த வார்டு மெம்பர் 250 வீடு ஓட்டு வாங்குறவரு அவர் அங்க சொல்ல மாட்டாராமா? அவருக்கு அந்த பொறுப்பே இல்லையாமா? ஏன் அங்க எம்எல்ஏ இல்லையா? அவர் சொல்ல மாட்டாரா? அவருக்கு எதுக்கு ஓட்டு போட்டு மக்கள் தேர்ந்தெடுக்கிறாங்க? இவங்களை பாதுகாக்க தானே தேர்ந்தெடுக்கிறாங்க. அவர் சொல்ல மாட்டாரா மக்களை பாதுகாக்க? எல்லாம் police police போலீஸ்னா போலீஸ்க்கு என்ன நீங்க என்ன வசதி பண்ணி கொடுத்துருக்கீங்க? எவ்வளவு ஸ்ட்ரென்த் இருக்காங்க அது உங்களுக்கு தெரியுமா? எவ்வளவு ஏரியா கொடுத்துருக்கீங்க? அவங்க என்ன கடவுளா பறந்து போய் எல்லாத்தையும் பிடிச்சிருவாங்களா கள்ள சாராயத்தை?
இல்ல மேம், இந்த கருணாபுரம் பகுதின்றது பாத்தீங்கன்னா police ஸ்டேஷனுக்கு பின்புலத்துல தான் இருக்கு.
இருக்கட்டும், கருணாபுரத்துல இருக்கக்கூடியவர் அவர் ரெசிடென்ஸ் அங்கதான் இருக்குது, சாராயம் விற்கிறவரு, நாங்க ரேட் அடிக்க முடியும். அது மைனர் பெட்டி கேஸ் தான். அவன் போனா ஓன் பெயில்ல வந்துருவான். அவன் ஹார்ட் ஆபரேஷன் பண்ணிருக்கான், அவனை கொண்டாந்து வச்சா லாக்அப் டெத் ஆயிடும். வயசானவங்க, பெண்கள், குழந்தைகள், நோயாளிகள் தான் சாராயத்தை வித்துட்டு இருக்கிறான். அவனை கொண்டாந்து வச்சா லாக்அப் டெத் ஆயிடும். நாங்க மறுபடியும் உத்தியோகத்தை விட்டு போக வேண்டியதான்.
யாரு வித்துட்டு இருக்கிறா? அவன் வந்து அங்கேதான் எங்கேயும் சுத்தி இருப்பான். அவன் ரெசிடென்ஸ் வந்துட்டு இல்ல மாத்தி நீ வேற இடத்துல போய் குடியிருன்னு சொல்ல முடியுமா?
ஸோ ஒரு ஸ்ட்ரிக்டா சிவியரா ஆக்ஷன் எடுத்திருந்தா இந்த மாதிரியான செயல் வந்து நடந்திருக்காது இல்லைங்களா?
என்ன சிவியர் ஆக்ஷன், என்ன தண்டனை? நாங்க கேஸ் தான் போடுவோம். கேஸ் போட்டா 50 லிட்டர் வச்சிருக்கான், 100 லிட்டர் வச்சிருக்கான், பெயில்ல வந்துருவானே. அவன் ஓன் பெயிலையும் வரலாம், கோர்ட் பெயிலையும் வரலாம், ஸ்டேஷன் பெயிலையும் வந்துடலாமே. அப்ப திரும்ப திரும்ப வித்துக்கிட்டு இருப்பான். அவன் போனா அவன் மனைவி விற்பான், அவனோட குழந்தைங்க வித்துட்டு இருப்பான், அவன் தம்பி விற்பான், எல்லாரும் தான் விற்பான். அதுதான் அவன் ப்ரொஃபஷனலா பண்ணிட்டு இருக்கிறானே.
இல்ல, இது வந்துட்டு நீங்க இருக்கும்போது இந்த கள்ளச்சாராயம்ன்றது நடந்துச்சா? நீங்க விழுப்புரம் மாவட்டத்துல ஒருங்கிணைக்கும் போது செயல்பட்ட போது அந்த பகுதியில் வந்துட்டு கள்ளச்சாராயம்ன்றது
கள்ளச்சாராயம் நடந்து அதை நாங்க எராடிகேட் பண்ணி அதை கம்ப்ளீட்டா எனக்கு பேனர்லாம் வச்சாங்க அங்க, கள்ளச்சாராயத்தை ஒழித்த கண்காணிப்பாளருக்கு நன்றின்னு சொல்லிட்டு கொடி கட்டிட்டு போவாங்க. அப்போ ஏடிஎம்கே பீரியட், ஏடிஎம்கே கொடியை கட்டிட்டு டிரான்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்ப கட்சிக்காரங்கன்னு அந்த வண்டியை நாங்க வந்து இது பண்ண மாட்டோம், செக் பண்ண மாட்டோம்னு சொல்லிட்டு அந்த மாதிரி எல்லாம் பண்ணுவாங்க. ஏன்னா எந்த அரசாங்கம் இருக்குதோ அந்த அரசாங்கம் அந்த சிஎம் படத்தையோ அந்த கட்சிக்காரங்க படத்தையோ போட்டுக்கிட்டு தான் பண்ணுவாங்க. சொல்லுங்க, ஈவன் கட்சிக்காரங்க இருக்காங்களே அவங்க கூட சொல்லலாமே அந்த ஏரியால ஏன் மக்கள் அப்படி குடிச்சிட்டு சாகடிக்கிறான்னு சொல்லிட்டு கட்சிக்காரங்க கூட வந்து சொல்லலாமே.
அப்போ அரசியல்வாதி ஆதரவோடு தான் அங்க வந்து செயல்பாடு நடந்ததா மேம்?
அரசியல்வாதியோட ஆதரவு அவங்க எல்லாரும் மெத்தன போக்கு, அது என்னோட வேலை கிடையாது, என்னுடைய வேலை கிடையாது அப்படின்னு யாருமே பொறுப்பெடுத்துக்கிறது இல்ல. ஏன் இன்னைக்கு அரசியல்வாதிகள் இல்லையா? எல்லா கட்சியிலும் இருக்காங்களே. பாமக சொல்லிட்டு இருக்காங்கல்ல, பாமக இல்லையா, ஏடிஎம்கேல இல்லையா? எம்எல்ஏவே ஏடிஎம்கே தானே, அவர் சொல்லக்கூடாதா?
இல்ல, அவர் தான் முன்னே சட்டமன்றத்துல நான் கோரிக்கை வச்சதா சொல்லி ஆதாரப்பூர்வமா
சட்டமன்றத்துல இவர் கோரிக்கை வச்சுக்கிட்டே இருப்பாரு. எதுக்கு சட்டமன்றத்துல கோரிக்கை வச்சா உடனே இன்டான் வந்துட்டு சிஎம் உடனே போய் ரெய்டு பண்ணிடுவாரா?
ஆளுங்கட்சி நடவடிக்கை எடுத்திருந்தா
ஏன் police இருக்கும்போது கம்ப்ளைண்ட் கூட இதான் எம்எல்ஏ வச்ச police நடவடிக்கை எடுக்கலாம்.
நம்மே police
நான் டிஐஜி இருக்காங்க, ஐஜி இருக்கிறாங்க, எல்லாரும் இருக்காங்களே, கொடுக்க முடியாதா? இவர் நேரா வந்து அசம்பிளியில் தான் பேசுவாரோ, வேற எங்கேயும் பேச மாட்டாரா அவரு?
ஸோ ஆளுங்கட்சி.
அங்க போய் மக்கள்கிட்ட ஓட்டு வாங்குறீங்களா? காலில் விழுந்து ஓட்டு வாங்குறீங்களா? அப்ப மக்கள்கிட்ட போய் ஓட்டு மட்டும் போடணும். அப்ப மக்களை பாதுகாக்க மாட்டீங்களா நீங்க? எதுக்கு உங்களை தேர்ந்தெடுத்து அனுப்புறாங்க? மக்கள் உயிரை பாதுகாக்க தானே தேர்ந்தெடுத்து அனுப்புறாங்க. அப்ப உடனே இவர் மக்கள்கிட்ட பேச மாட்டாரு. இவர் ஓட்டு வாங்க மட்டும் போய் மக்கள் காலில் விழுந்துட்டு இருப்பாரு. இல்ல அன்னைக்கு 5 வருஷத்துக்கு பிறகு போய் அன்னைக்கு கும்பிடு போட்டுட்டு வருவாரு. அப்புறம் அவங்கள பார்க்கவே மாட்டாரு. எங்க என்ன நடக்குது, மக்களுக்கு என்ன அங்க கேடு விளைவிக்கக்கூடிய காரியங்கள் நடக்குதுன்னு பார்க்க மாட்டாரு அந்த எம்எல்ஏ. நேரா அசம்பிளில தான் வந்து பேசுவாரா?
ஓகே, நீங்க வந்து அதிமுக எம்எல்ஏ மீது வந்து சொல்றீங்க மேம். நீங்க வந்து இப்போ அதிமுக எம்எல்ஏ மீது வந்து ஒரு விமர்சனத்தை வைக்கிறீங்க. அதே வந்து அந்த பகுதி கல்வராயன் மலைன்றது
அதிமுக எம்எல்ஏன்னு சொல்லல, எந்த எம்எல்ஏவா இருந்தாலும் எந்த வார்டு மெம்பரா இருந்தாலும் பொதுமக்களை பாதுகாக்க தான் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்காங்க மக்கள். இவங்க ஒன்றும் படிச்சுட்டு வரல வேலைக்கு, ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்காங்க.
இல்ல அவர் தான்.
நான் அதிமுக பீரியட் தான் நான் வேலை பண்ணியிருக்கிறேன். அப்பயும் சாராயம் இருக்குதான் செய்துச்சு. அப்ப மட்டும் சாராயம் இல்லையா? இது காலம் தொட்டு காலம் தொட்டு சாராயம் இருந்துகிட்டு தான் இருக்குது. ஏடிஎம்கே பீரியட்ல யாருமே சாராயம் விற்கல, டிஎம்கே பீரியட்ல தான் விற்கிறாங்களா அப்படி சொல்லவே மாட்டேன். அவன் தொழில் செய்யறவன் பரம்பரையும் அந்த தொழில் தான் பண்ணிட்டு இருக்காங்க. அவன் ஏடிஎம்கே இருந்தானா டிஎம்கேவா இருந்தானா அது பத்தி இல்ல, அவன் அந்த தொழில் தான் அவனுக்கு. இப்ப கண்ணுக்குட்டி எத்தனை வருஷமா சாராயம் வித்துருக்கான், ஏடிஎம்கே பீரியட்ல அவன் இருந்திருக்கானே, டிஎம்கே பீரியட்ல இருக்கிறானே.
அதனால வந்துட்டு இதுல வந்து ஆட்சி வந்துட்டு எந்த ஆட்சிங்கிறது முக்கியம் இல்லைங்க. அவன் பரம்பரையா அந்த தொழில் செய்யறான். பனிஷ்மெண்ட் வந்து அவனுக்கு கிடையாது, சிவியர் பனிஷ்மெண்ட் கிடையாது. இப்போ ஒரு 6 மாசமாச்சும் அவன் ஜெயிலுக்குள்ள இருந்தா கொஞ்சம் பயப்படுவானுங்க. அதனால என்னைக்கோ போட்ட 1937ல போட்ட சட்டத்தை வச்சுக்கிட்டு அன்னைக்கு எவனுமே சாராயம் விற்கல. ராஜாஜி பீரியட்ல, காமராஜர் பீரியட்ல எல்லாம் உள்ள போய் குடிச்சா அவங்கள போய் அரெஸ்ட் பண்ணலாம், அந்த அளவுக்கு போலீஸ்க்கு பவர்ஸ் இருந்துச்சு. அப்ப குடிக்கவே இல்லை. டாஸ்மாக திறந்து விட்டுட்டு இது நல்ல சாராயம் எது கள்ள சாராயம் எதுன்னு எப்படி தெரியுங்க? டிடி ஆக்ட் போட சொல்றாங்க. இன்னைக்கு போய் வண்டியில போய் அவன் குடிக்கிறான். அப்ப வண்டியில போய் குடிக்காம எங்க டாஸ்மாக்கு ஒரு வில்லேஜ்ல போய் குடிப்பான், நடந்தா போவான். அவனை போய் டிடி ஆக்ட் போடுறதுக்கு நம்ம சட்டம் இருக்குது. அப்ப என்னங்க, குடிக்கவும் வந்துட்டு நம்ம டாஸ்மாக் திறந்து விட்டுருக்குறோம். அவனை வந்து குடிச்சிட்டு வந்தா உடனே வந்துட்டு ட்ரங்க் அண்ட் டிரைவிங் கேஸ் போட்டு அவனுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்கணும். இது என்ன என்ன இருக்குது, என்ன பாதுகாப்பு இருக்கு மக்களுக்கு? அப்ப பிள்ளைய வந்துட்டு கிள்ளி விட்டுட்டு தொட்டிலும் ஆட்டுவாங்களா? அப்ப police வந்துட்டு நாங்க என்ன கேள்வியும் கேட்க முடியாது, நாங்க டிடியும் போடணும். சாராயம் ஒருவேளை விற்கல டாஸ்மாக்லன்னு சொன்னா எங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுப்பாங்க. ஏன்னா கள்ள சாராயம் ஓடிட்டு இருக்கு, நீ கவனிக்கல. இப்ப சாராயம் டாஸ்மாக் சாராயத்தை விற்கிறது தான் போலீஸோட வேலை. அங்க மைனஸ்ல போனா எங்களுக்கு சார்ஜ் வந்துரும், அந்த சாராயம் வித்தே ஆகணும். அப்ப என்னங்க, நல்ல சாராயம் குடிச்சுப்புட்டு அவன் உடல் எல்லாம் கெட்டு போய் மெதுவா செத்துக்கிட்டு இருக்கிறான். அது ஸ்லோ பாய்சன், இது இமிடியேட் பாய்சன். ரெண்டுத்துக்கு என்னங்க வித்தியாசம் இருக்குது? எங்க கம்ப்ளீட்டா டாஸ்மாக் எடுக்கலங்க. அவர் தேர்தல் அறிக்கையில சிஎம் சொன்ன மாதிரி ஒரு சொட்டு சாராயம் இருக்காது சொன்னார்ல, இன்னமும் எடுக்கவே இல்லையே. டாஸ்மாக் எல்லாம் க்ளோஸ் பண்ணுங்க, அப்பதான் எது அப்ப விஷச்சாராயம் கள்ள சாராயம் விற்கிறான்னு சொல்லிட்டு நாங்க ஈஸியா கேட்ச் பண்ண முடியும். எந்த சாராயத்தை குடிக்கிறான்னு யாருக்கு தெரியும்? இது கள்ள சாராயமா நல்ல சாராயமா எல்லாம் தான் குடிக்கிறான்.
விஷச்சாராயம், கள்ளச்சாராயம் இந்த ரெண்டுத்துக்கும் டிஃபரன்ஸ் என்ன மேம்? ஏன்னா ஒருத்தவங்களும் விஷச்சாராயம்ன்றாங்க, ஒருத்தவங்க கள்ளச்சாராயம்ன்றாங்க. எப்படி மேம் டிஃபரன்ஸ் என்ன அதுல?
விஷம் கலக்காத சாராயம் வந்துட்டு இப்ப கள்ளச்சாராயம் வித்துட்டு இருக்காங்க. அவங்க சாகலன்னா அதுல விஷம் கலக்கல. அதாவது விஷச்சாராயம்னா இப்ப மெத்தனால்லாம் கலந்து அவங்க இறந்து போறாங்களே, அதுக்கு பேரு விஷச்சாராயம். இப்ப கள்ளச்சாராயம்னு சொன்னா டாஸ்மாக்ல விற்காத வெளியில தனிநபர் விற்கிறது கள்ளச்சாராயம். அந்த சாராயத்துல கலப்படம் இல்லாம இருக்கும், அதை குடிச்சிட்டு உயிரோட இருப்பாங்க. இதுதான் வித்தியாசம்.
ஓகே, இப்போ கல்வராயன் மலையில நீங்க வந்துட்டு ரைடுக்கெல்லாம் போயிருக்கீங்களா மேம் அந்த பகுதிக்கு நீங்க இருக்கும்போது?
நான் வந்து ப்ரொஹிபிஷன் ADSP கிடையாது. அப்ப நான் ப்ரொஹிபிஷன் ADSP கிடையாது. நான் வந்து ஹெட் குவார்டர்ஸ் ஏடிஎஸ்பியா இருந்தேன். நான் நாகப்பட்டினத்துல மதுவிலக்கு ADSP 1.5 ஆண்டு சர்வீஸ் பண்ணியிருக்கிறேன். அதனால எனக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் உண்டு.
இல்ல, இப்ப கல்வராயன் மலையில பாத்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி மாவட்ட கண்காணிப்பாளர் தலைமையில வந்துட்டு குழு போயிட்டு அங்க சாராயம் ஊழலை வந்து அழிச்சிருக்கிறதா சொல்லியிருக்காங்க மேம். ஆனாலும் வந்து அந்த சாராயம் ஊழலை போட்ட அந்த நபர்கள் வந்துட்டு தலைமறைவு தான் சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் அவங்க மேல அந்த வழக்குன்றதை பதிவு பண்ணல. இது வந்து காவல்துறையோட ஒரு அலட்சிய போக்கு தானே மேம் அங்க இடத்துல, அந்த இடத்துல
யார் சொன்னா வழக்கு பதிவு பண்ணலன்னு?
தலைமறைவா இருக்காங்க தான் மோஸ்ட் ஆஃப் செய்தியில வந்து வந்துட்டு இருக்கேன் மேம்.
என்ன தலைமறைவா இருக்காங்கன்னு சொல்லிட்டு நீங்க ஒன்னும் ஸ்பெசிபிக்கா சொல்லலையே. எத்தனை ஊரால் அழிச்சிருப்பாங்க, எவ்வளவு கேசஸ் போட்டிருப்பாங்க, எவ்வளவு பிஎல் ஆக்ட், பூட்லெக்கர்ஸ் ஆக்ட் போட்டிருக்காங்க. இதை வந்துட்டு நீங்க ஸ்பெசிபிக்கா சொன்னாதான் சொல்ல முடியுமே தவிர கேஸ் போடாமலே வந்துட்டு இப்ப இன்னைக்கு வந்து விஷச்சாராயம் போயிடுச்சுன்னு சொல்லிட்டு சொல்றோம். இத்தனை இத்தனை எங்கேயும் வந்துட்டு அந்த கள்ளச்சாராயம் வித்துட்டு தான் இருக்காங்க, police ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. அப்போ எல்லா இடங்களையும் விஷ சாராயம் வித்துட்டு இருந்தா தமிழ்நாட்டுல இருக்கிற குடிக்கிறவன், கள்ள சாராயம் குடிக்கிறவன் அத்தனை பேர் இறந்து போயிருப்பானே. போலீஸும் ஒருவேளை வந்துட்டு ஒரு இடத்துல இப்ப ஒரு ட்ரெயின் ஆக்சிடென்ட் மாதிரி ஒரு மேஜர் இன்சிடென்ட் நடக்கும்போது நம்ம அதுல வந்துட்டு கான்சென்ட்ரேட் பண்றோம். ஒண்ணுமே நடக்கலைன்னா அப்ப அந்த அதிகாரிகள் வேலை செய்யலைன்னு அர்த்தமா? வேலை செய்யறதுனால தான் ஒண்ணுமே நடக்காம இருந்துச்சு தமிழகத்துல. கரெக்டுங்களா? இது வந்துட்டு போலீஸோடைய குற்றம்னு சொல்ல முடியாது. எல்லாருக்கும் இந்த ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்குது. எல்லாரும் இந்த சாராயத்தை பிரிவென்ஷன் is better than கியூருங்கிற மாதிரி முன்னாடியே இது தடுத்து நிறுத்திருக்கணும். எல்லாருக்கும் இது பொறுப்பு இருக்குது. அரசு அதிகாரிகளும் ஆட்சியாளர்களுக்கு எல்லாருக்கும் பொறுப்பு இருக்குது. மக்களை பாதுகாக்க வேண்டும். அவரோட வரி பணத்துல சம்பளம் வாங்கக்கூடிய அனைவருக்கும் இந்த பொறுப்பு இருக்கு.
இல்ல, முன்னாடியே காவல்துறை சிவியரா ஆக்ஷன் எடுத்ததுனால இப்ப சஸ்பெண்ட்ன்ற நிலைமைக்கு வந்திருக்காரு இல்லையா மாவட்ட கண்காணிப்பாளர் வரைக்கும்.
என்ன சிவியர் ஆக்ஷன்? ஆக்ஷன் எடுத்துக்கிட்டே தான் இருக்கிறாங்க. அதனாலதான் எலெக்ஷன் டியூட்டி போயிட்டாங்க. அன்னைக்கு கண்காணிப்பு இல்லைன்னு சொல்லிட்டு தானே மது வித்துட்டு இருக்கிறாங்க.
மேம், தினமும் காவல்துறையில ஒரு குறைபாடுன்றது இருக்குமா மேம்? காவலர்கள் குறைபாடு.
எல்லாரோட குறைபாடு இருக்குது. காவல்துறை மட்டும் கிடையாது, எல்லாரும் குறைபாடு. ஏன் சிஎம் சொன்னார்ல மது ஒண்ணுமே இருக்காதுன்னு சொல்லிட்டு, அப்ப அவர் இந்நேரம் டாஸ்மாக் மூடி இருக்கணும்ல, அப்ப அவர் குறைபாடு இல்லையா? அவர் மக்களால ஓட்டு போட்டு தானே தேர்ந்தெடுக்கிறாரு. ஒண்ணும் எக்ஸாமினேஷன் எழுதி வரலையே. நான் இதெல்லாம் உங்களுக்கு பண்றேன், நல்லது பண்றேன்னு சொல்லிட்டு தானே மக்களை பாதுகாப்பாருன்னு சொல்லிட்டு தானே ஓட்டு போடுறாங்க. அவரோட வேலை இல்லையா அது? கம்ப்ளீட்டா டாஸ்மாக எடுத்து விடுங்க, விஷச்சாராயத்தை எடுங்க, கள்ள சாராயத்தை எடுங்க, ஸ்டிஞ்சன்ட் பனிஷ்மெண்ட் கொடுங்க, சட்டத்தை மாத்துங்க, தனக்கு உடந்தையா இருக்கக்கூடிய அதிகாரிகள் மீது குற்ற வழக்கு பதிவு பண்ணுங்க, எல்லாம் பண்ணுங்க. இது ஒரு தனிப்பட்ட நபரோடது கிடையாது. இது எல்லாரும் ஜாயிண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ். உங்களுக்கும் இருக்குது, பொதுமக்களுக்கு இருக்குது. நீங்க போறாங்க, ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கலாமே, ஒரு தகவல் கொடுக்கலாமே, எனக்கு என்னத்துக்குன்னு போயிடுறீங்க. எல்லாருக்கும் பொறுப்பு இருக்குது.
ஓகே. கடந்த வருடம் பார்த்தீங்கன்னா நம்ம செங்கல்பட்டு மதுராந்தகம் பகுதியில் வந்து இந்த மாதிரியான ஒரு விபத்து வந்து ஏற்பட்டுச்சு. அப்போ வந்து 23 சம்திங் வந்து உயிரிழப்பு வந்து ஏற்பட்டுச்சு. இப்போ 60 வந்து தொட்டு இருக்கு மேம். இதற்கு மேலேயாவது இந்த அரசு வந்து நடவடிக்கை எடுக்கணும்னு நினைக்கிறீங்களா?
அரசு கம்ப்ளீட்டா நடவடிக்கை எடுக்கணும்னா டாஸ்மாக ஃபர்ஸ்ட் மூடிடணும். சாராயம் இருக்கக்கூடாது அவர் சொன்ன மாதிரி. அதுக்கு பிறகு விஷச்சாராயம் இல்ல கள்ளச்சாராயத்தை கம்ப்ளீட்டா எராடிகேட் பண்றதுக்கு நல்ல வந்துட்டு அதிகாரிகள் நல்ல ஸ்ட்ரென்த் கொடுத்து அவங்க லஞ்சம் வாங்கினா அவங்க மேல சரியான நடவடிக்கை எடுத்து பனிஷ்மெண்ட் ரெண்டு பேத்துக்குமே, உடந்தையா இருக்கிறவங்களுக்கும் நல்ல சரியான தண்டனை கொடுக்கணும். அதே மாதிரி அந்த குற்றவாளிகளுக்கும் ஒரு சிவியர் பனிஷ்மெண்ட் இருக்கணும். அப்படி இருந்தாதான் வந்துட்டு இந்த சாராயத்தெல்லாம் கண்ட்ரோல் பண்ணவே முடியும்.
ஓகே. இந்த மெத்தனால்ன்றது வந்துட்டு ஈஸியாக கிடைக்கக்கூடிய ஒரு பொருளா எப்படியுமே அந்த கெமிக்கல் வந்துட்டு?
மெத்தனால் எப்பயுமே ஃபேக்டரியில இருக்கும், லெபார்டரியில இருக்கும். இது வந்துட்டு ஆந்திரால இருந்து கடத்தி வரப்பட்டதுன்னு சொல்றாங்க, பாண்டிச்சேரியில இருந்து சப்ளை பண்றாங்கன்னு சொல்றாங்க. அவங்க படிச்சவங்களும் கிடையாது, அது எத்தனை பர்சன்டேஜ் கலக்கணும்னு கூட அவங்களுக்கு தெரியாது. அதனாலதான் இப்ப வந்துட்டு எத்தனால்ங்கிறது பர்சன்டேஜ் வச்சு இப்ப டாஸ்மாக்ல அது வந்துட்டு இப்ப கெமிக்கல் அனாலிசிஸ் ரிப்போர்ட்லாம் போயிட்டு அவங்க டெஸ்ட் பண்ணி கொடுக்குறாங்க. ஆனா இவங்க அப்படி கிடையாது, எவ்வளவு வேணாலும் ஊத்துவாங்க, என்ன வேணாலும் கலப்பாங்க, போதைக்காக இன்டாக்சிகேஷன் வரணுங்கிறதுக்காக. இவங்க டெஸ்ட் கூட பண்ணி குடிச்சிட்டு கூட இவங்க விற்கிறது கிடையாது. இல்லாட்டினா ஒருவேளை தெரிஞ்சிருக்கும் அவங்களுக்கு அது அஃபெக்ட் ஆயிருச்சுன்னு சொன்னா தெரிஞ்சிருக்கும். ஆனா அந்த டெஸ்ட் கூட அவங்க பண்ணாம அவங்க பாட்டுக்கு விற்கிறாங்க.
ஓகே, இப்போ கள்ளக்குறிச்சியில் நடந்திருக்கு மேம். அடுத்தது முன்னதாக வந்துட்டு விழுப்புரம் மாவட்டத்தில் நடந்திருக்கு. இது எல்லாமே வந்து ஒரு பகுதியிலிருந்து காய்ச்சி கொண்டு வந்ததா இருக்குமா, இல்லை பல்வேறு இடத்துல இருந்து சப்ளை ஆயிட்டு இருக்கா மேம் கல்வராயன் மலையில இருந்து?
கல்வராயன் மலைங்கிறது ஒரு காடு பகுதி, அங்கிருந்தும் வந்துட்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம்.
அதே மாதிரி பாண்டிச்சேரியில free movement of illicit act, அங்கிருந்து அவங்க குறைச்ச விலைக்கு வாங்கிட்டு வந்து இங்க அதிக விலைக்கு விற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம். இல்ல பாண்டிச்சேரியில காய்ச்சறதுக்கு வாய்ப்பு இருக்குமா மேம்?
பாண்டிச்சேரி தான் அவங்களுடைய சட்டமே வேறையாச்சே.
ம்.
அவங்களுடைய ஃப்ரீ மூவ்மெண்ட் ஆஃப் வந்துட்டு லிக்கர் அவங்க விலை குறைச்சலா விற்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
இப்ப இந்தியன் மேட் ஃபாரின் லிக்கர் அவங்க விலை குறைச்சலா இருக்கு, டாஸ்மாக்ல அதிக விலை இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்ப அதை வாங்கிட்டு வந்து இங்க லாபத்துக்கு விற்பாங்கல்ல. இப்ப நம்ம டாஸ்மாக் விலை கொஞ்சம் குறைக்கலாம்ல, இல்ல மலிவு விலையில கொடுக்கலாம்ல.
ஓகே, இப்போ இந்த வழக்கு வந்துட்டு சிபிசிஐடி வந்து வழக்கு விசாரிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இதை வந்துட்டு ஒரு பாஜகவும் சரி அதிமுகவும் சரி சிபிஐ விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி கவர்னர் வந்துட்டு புகார் கொடுத்துருக்காங்க. ஆனா வந்து ஆளுங்கட்சியில சேர்ந்தவங்க என்ன சொல்றாங்கன்னா, இது வந்துட்டு அரசியல் ஆதாயத்துக்காக இந்த மாதிரி பண்றாங்க அப்படின்னு சொல்லி ஒரு விமர்சனத்தை வைக்கிறாங்க. இது எப்படி பாக்குறீங்க?
சிபிஐ யாரு? இந்தியன் police தானே.
ம்.
இந்த police விசாரிக்கலாம், அந்த police விசாரிக்கலாம். ராஜீவ்காந்தி கேஸ் சிபிஐ தானே விசாரிச்சாங்க. 26 குற்றவாளிகளுக்கு தண்டனை வாங்கி கொடுத்தாங்களே. இன்னைக்கு அவங்க விடுதலை ஆகி வந்துட்டாங்க. பாதிக்கப்பட்டவங்களா நாங்களாம் அந்த உட்கார்ந்து இருக்கிறோமே. எந்த police விசாரிச்சா என்ன? மக்களுக்கு வந்துட்டு பாதிக்கப்பட்டவங்களுக்கு வந்துட்டு நல்லது பண்ணணும், குற்றவாளிகள் தண்டிக்கப்படணும். நடந்து முடிஞ்சிருச்சு. இனிமே ஒரு குற்றவாளி எத்தனை பேரை கொண்டிருக்கான் பாருங்க, 60 பேரை கொண்டிருக்கான். இன்னும் எவ்வளவு பேர் சாக போறாங்கன்னு தெரியல. அவனுக்கு ஒரே தண்டனை, திருநாட்டுல ஒரே தண்டனை தான். ஒரு வாட்டி தான் அவனை தூக்குல போட முடியும்.
இந்த குற்றவாளி முன்னதாக வந்துட்டு காவல்துறை கட்டுப்பாட்டுல வந்திருப்பான் தானே மேம்? முன்னாடியே ஆல்ரெடி ஒரு கிரைம்ல வந்துட்டு உள்ள வந்துட்டு
எல்லா குற்றவாளியும் காவல்துறை கட்டுப்பாட்டுல இருக்கிறதுனால தானே அவன் ப்ரொஃபஷனல் அஃபண்டர் எல்லாம் அவன் மேல கேஸ் போட்டிருப்பான்ல, பல கேஸ் போட்டிருப்பான்ல. அங்க இருக்கக்கூடிய ப்ரொஃபஷனல் அஃபண்டர்ஸ்னா அதுதான் தொழிலாவே பண்ணுவான் அவன். எல்லா குற்றவாளியும் காவல்துறை ரெக்கார்ட்ல இருக்கதானே செய்யறான். அவன் மேல பல வழக்குகள் போட்டு தானே இருக்காங்க.
ஓகே. இந்த உயிர் இழப்புக்கு பாத்தீங்கன்னா ஒரு 10 லட்ச ரூபாய் முதல்வர் வந்துட்டு கொடுத்துட்டு இருக்காரு. இது வந்து சரியானதா பாக்குறீங்களா நீங்க?
அவன் குடிச்ச பணத்தை திருப்பி கொடுக்கலாம்ல அவன் குடும்பத்துக்கு. அவன் எத்தனை வாட்டி குடிச்சிருப்பான், எவ்வளவு பணம் டாஸ்மாக்கு அவன் பணம் போயிருக்கும். ஏன் இன்னைக்கு SC ST ஆக்ட்ல போட்டிருக்கிறாங்க. அது குடிச்சவன் பட்டியலினத்தை சேர்ந்தவன், அவன் வித்தவன் வந்துட்டு பட்டியலினத்தை சேராதவன். அப்ப அவனுக்கு இப்ப பட்டியலினத்தை சேர்ந்தவனை ஒரு பட்டியலினத்தை சேராதவன் கொண்டா காம்பன்சேஷன் கொடுக்கணுமே கவர்மெண்ட். அது கூட காம்பன்சேஷன் எடுத்துக்கலாமே, அது சரியானதுதான்.
ஓகே மேம், இந்த மாதிரியான சம்பவம் இதுக்கு மேல நடக்கக்கூடாதுன்றத உங்களோட நடவடிக்கை கோரிக்கை என்னவா இருக்குன்னு நீங்க சொல்ல விரும்புறீங்க மேம்?
கோரிக்கை என்ன இருக்கும், டாஸ்மாக கம்ப்ளீட்டா மூடிடணும்.
ம். அதுக்கு வாய்ப்பு இருக்குமா?
அப்ப
அதுக்கு வாய்ப்பு இருக்குமா மேம்?
அது சிஎம் தான் கேட்கணும். நீங்க என்ன கேட்கறதுனால நான் சொல்றேன்.
ம்.
எனக்கு என்ன பொறுத்த மட்டும் ஆஸ் எ பப்ளிக் நான் ஓட்டு போடுறவ பப்ளிக்கை பாதுகாக்கணுங்கிற ஒரு விஷயத்துல பப்ளிக்கினோட குரலா இருந்து சொல்றேன். டாஸ்மாக கம்ப்ளீட்டா ஒரு சொட்டு சாராயம் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி கள்ள சாராயத்தை கம்ப்ளீட்டா எராடிகேட் பண்றதுக்கு அரசு அதிகாரிகள் போதுமான police ஸ்ட்ரென்த், மித்த எல்லாருக்கும் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் ஃபிக்ஸ் பண்ணணும். பனிஷ்மெண்ட் சிவியரா கொடுக்கணும் அரசு அதிகாரிகளுக்கும் மித்த ஆட்சியாளர்களுக்கும் கூட இதுல பொறுப்பு இருக்குது. அதுக்கு பிறகு இவங்க வந்துட்டு இந்த ஜெனரேஷன் போகட்டும்னு அவங்கள ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும். அவங்க வந்துட்டு டி அடிக்ஷன் சென்டர்ஸ் ஏற்படுத்தணும். ஏன்னா அவங்க ஒரு நோயாளி, குடி நோயாளி தான். அவங்களால உடலும் மனமும் அங்கதான் போகும். அவங்க நோயாளி ஆயிட்டாங்க, அவங்க அதுல இருந்து விடுபட மாட்டாங்க. எந்த சாராயத்தை குடிச்சாலும் மரணம் வந்துட்டு நிச்சயம். அது ஸ்லோ பாய்சன் டாஸ்மாக்கு, இது இமிடியேட் பாய்சன், அவ்வளவுதானே தவிர அவன் உடல் உறுப்புகள்லாம் இழந்து அவன் சாகுறான். என்ன இன்னைக்கு பெண்கள் அமைதியா இல்ல. இன்னைக்கு விஷ சாராயத்துல செத்தவங்களை விட இந்த டாஸ்மாக் சாராயத்தை குடித்து செத்தவங்க அதிகமா இருப்பாங்க. அதே மாதிரி குடும்பங்கள்ல எத்தனை பேரை கொலை பண்ணி இருக்கிறாங்க, எத்தனை பெண்கள் கற்பழிக்கப்பட்டிருக்கிறாங்க, அவங்களுடைய ரேஷியோ அதிகமா இருக்கும் இந்த இன்னைக்கு விஷ சாராயத்துல செத்து போனவங்களை விட. இதை நம்ம லீகலைஸ் பண்ணிட்டோம், அதனால வந்துட்டு இது இந்த ஆஹா அது நல்ல சாராயம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறோம். அப்படி கிடையாது. ரிஹாபிலிட்டேஷன் சென்டர் வரணும். அவங்களுக்கு எல்லா மருத்துவமனையிலையும் கவுன்சிலிங் சென்டர்ஸ், டாக்டர்ஸ், மனோதத்துவ டாக்டர் வச்சு அவங்களுக்கு கவுன்சில் பண்ணணும். அதே மாதிரி வந்துட்டு மறுவாழ்வு கொடுக்கணும், வேலை வாய்ப்பு ஏற்படுத்தணும், தொழிற்சாலைகளை உருவாக்கணும், விவசாயத்துல மறுபடியும் நம்ம ஆண்களை கொண்டாந்து வைக்கணும். அதே மாதிரி இன்னைக்கு நார்த் இந்தியன்ஸ் தான் எல்லா பணியிலையும் இருக்கிறாங்க. இந்த கீழே உள்ள பணிகள் எல்லாம் நார்த் இந்தியன்ஸ் வந்துட்டாங்க. இன்னைக்கு குஜராத் மாதிரி தான் இருக்குது. இன்னைக்கு இந்தி எதிர்ப்பு, இந்தி வேணான்னு சொன்னா, ஆனா இந்தியில தான் இன்னைக்கு பேசக்கூடிய சூழ்நிலை வருது. அதனால நம்ம தமிழ் ஆண்கள் உயிரோட இருக்கணும், நல்ல குடும்ப தலைவனா இருக்கணும், அந்த குடும்பம் அமைதியா இருக்கணும் தமிழக மக்கள் சொன்னா கம்ப்ளீட்டா அந்த சாராயம் இருக்கவே கூடாது. அதுக்கு ஃபர்ஸ்ட் இன்சிடென்ட் இந்த கவர்மெண்ட்ல சிஎம் விட்ட அறிக்கை, சாராயம் இருக்காதுன்னு சொன்னாரு. மரக்காணம் டெத் வந்துருச்சு, விஷ சாராயம் இந்த டெத் இருக்குது. ரெண்டாவது இது, இதையெல்லாம் பார்த்துட்டு நம்முடைய தமிழக முதல்வர் அவர்கள் இந்த மக்களை பாதுகாக்க இவரை சிஎம் ஆக தேர்ந்தெடுத்தார்கள். இந்த சாராயத்தை கம்ப்ளீட்டாக இருக்கக்கூடாதுன்னு அவர் ஜீவோ போட்டு டாஸ்மாக் எல்லாம் மூடிட்டு இந்த அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும். இந்த ஜெனரேஷன் செத்து போனாலும் ட்ரீட்மெண்ட் கொடுத்து பரவாயில்ல, அடுத்த ஜெனரேஷன் ஆச்சும் இந்த குடி குடிக்காம அடுத்த ஜெனரேஷன் தமிழகத்துல ஆண்கள் வாழணுங்கிறது தான் என்னோட ஆசை.
Okay ma'am. இப்போ அந்த சாராயத்தை தாண்டி பார்த்தீங்கன்னா மற்ற போதைப் பொருட்களும் அதிகரிச்சுட்டு வந்துட்டு இருக்கு மேம். கஞ்சான்றது இந்த படிக்கக்கூடிய இளைஞர்கள் மத்தியில சாதாரணமா புழங்கிட்டு வருது மேம். இது வந்துட்டு எப்படி காவல்துறை இதுக்கும் நடவடிக்கை எடுக்காம இருக்குது? இது எப்படி
எல்லா போதைப் பொருளும் ஒண்ணுதான். அது வந்து போதைப் பொருள் சொல்றோம், இது சாராயம்னு சொல்றோம். எல்லாமே போதை கொடுக்கக்கூடியதுதான். எல்லாத்தையுமே கம்ப்ளீட்டா அதுக்குன்னு நார்கோட்டிக் விங்னு ஒரு police செயல்பட்டு இருக்காங்க. எல்லாருக்கும் வந்துட்டு அதே வந்துட்டு பனிஷ்மெண்ட் தான் கொடுக்கணும். இந்த மாதிரி அவன் கஞ்சால செத்தாலும் சரி, அல்ல அவன் சாராயத்துல செத்தாலும் சரி, எல்லாத்துக்கும் ஒரே தண்டனை தான். எல்லாம் ஒரே போதை கொடுக்கக்கூடியதுதான். அதை கம்ப்ளீட்டா எராடிகேட் பண்ணணும்.
ஓகே, தொடர்ந்து பேசுவோம். பல்வேறு தகவலை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி மேம்.